sanakiyan அவர்கள் வந்து ஒரு கருத்தை கூறுகிறார், sumanthiran அவர்கள் இன்னொரு கருத்தை கூறுகிறார். எதில் வடகிழக்கு இருந்ததை வடக்கு கிழக்கு பிரிச்சு வச்சிருக்கோம்
இல்ல gajendrakumar அவர்களும் குறிப்பிட்டிருந்தார். கூட்டணி
கூட்டணி, மற்றது வந்து பிளவு அரசியல் லாபத்திற்காக இருக்கக்கூடாது.
முதலும்பு உள்ள ஜனாதிபதியாக அவர் காணப்படுகிறார்.
தமிழரசு கட்சியும் தங்களுக்குள்ள தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் தேவையற்ற சொந்த கதைகளை கதைக்கிறார். மக்கள் நிராகரித்தால் வீடு செல்ல வேண்டும். போக மாட்டார், புடிச்சு கொண்டுதான் இருப்பேன். மக்கள் நிராகரித்தாலும் இல்ல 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 கட்சியை உடைத்தாலும் சரி, நாட்டுல ஆட்சியை உடைத்தாலும் சரி, நான் போக மாட்டேன் என்று பிடித்துக் கொண்டிருப்பது வந்து மக்களுக்கு செய்கின்ற ஒரு துரோகம். ஆனால் மக்களுடைய நன்மை இதுதான் என்றால் அவர்கள் வீட்டுக்கு போகத்தான் வேண்டும். இது வணக்கம் வினோயன், என்ன கதை இலங்கையில் என்ன நடக்குது?
வணக்கம் மோகிராஜ். இலங்கையில பல பல விடயங்கள் நடந்து வருது. அதிலே வந்து கூட்டணிக்கு த தயாராகி வருகின்றன இந்த தமிழ் கட்சிகள் என்ற ஒரு சந்தேகம் வந்திருக்கு.
தமிழ் கட்சிகள் மாகாண சபை தேர்தல் வரப்போதானே, அதுக்கு தயாராகிறார்களா என்றது. மற்றது வந்து ரெண்டு விஷயமா முக்கியமா பார்க்க போறோம். ஒன்று வந்து கூட்டணி, மற்றது வந்து பிளவுகள்.
கூட்டணி
யார் யாருடன் கூட்டணி, யார் யாருடன் பிளவுகள் என்ற அடிப்படையில் இன்றைய காணொலி அலாசல் நடைபெறப் போகிறது.
ம்
குறிப்பாக வந்து manivannan அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு விடயத்தை சொல்லுகிறார். தமிழரசு கட்சியுடன் இணைந்து பயணிக்க எந்த ஒரு தடையும் இல்லை, நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
இணைந்து பயணிக்க தயார்.
ஆனாலும் கொள்கை மற்றும் ஒழுக்க நெறிகளுடன் இருக்க வேண்டும். அந்த தேர்தல் அரசியலை விடுத்து கொள்கை மற்றும் ஒழுக்க நெறிகளுடன் தமிழரசு கட்சி இயங்க வேண்டும் என்ற விடயம் தான் காணப்படுகிறது. தவிர மற்றபடி எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, நாங்கள் எல்லாம் சேர்ந்து இயங்க போறோம், இயங்குறதுக்கு எந்த ஒரு தடையும் இல்லை என்று சொல்லுகிறார்.
நிச்சயமா அதே போல உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பிற்பாடான சந்தர்ப்பங்களின் ஆட்சி அமைக்க வேண்டிய தேவையின் ஏற்பட்டதன் நிமித்தம் நாங்கள் பல தரப்பட்ட ஒருமித்த கொள்கை கொள்கை உடன்பாடுகளின்படி நாங்கள் சேர்ந்திருந்தோம்.
அவர் என்ன சொல்றேன்னா, அவர்களும் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்தார்கள், நாங்களும் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தோம். அந்த சபைகளை கைப்பற்றிக் கொள்வதற்காகவும் சரி, சபை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக என்று ஒரு என்று manivannan அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
பச்சை கொடின்னு காட்டிருக்காரு.
பார்ப்போம் இவர்களுடைய கூட்டணி எப்படி இருக்க போகிறது என்று. உண்மையிலேயே தமிழ் தேசிய கூட்ட கூட்டமைப்பு ஒன்று உருவாகுமா என்று எதிர்பார்த்துப்பட்டு கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில இவர்களுடைய ஒன்றிணைவு தமிழ் மக்கள் ஒரு நல்ல நிலையாக பார்த்தாலும் இவர்களுடைய அந்த கூட்டணியானது தமிழ் மக்களுடைய அல்லது சிறுபான்மை இனத்தினருடைய விடுதலையை நோக்கி தான் இருக்க வேண்டும் தவிர அரசியல் லாபத்திற்காக இருக்கக்கூடாது என்பது கூட சமூகவாசிகளால் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு விடயம். பார்ப்போம்.
நிச்சயமா manivannan மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் gajendrakumar அவர்களும் குறிப்பிட்டிருந்தார், நாங்கள் எந்த ஒரு கொள்கை உடன்பாட்டின்படி உடன்பாடு சரியாக அமையும் என்றால் நாங்கள் மீண்டும் தமிழரசு கட்சியுடன் இணைந்து பயணிக்க தயார் என்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தார்.
இது வந்து ஒரு காலத்துல பிரபலமாக கதைக்கப்பட்ட ஒரு விடயம், சைக்கிள் மற்றும் வீடு இணைவு சாத்தியமா என்று அதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது. பிற்பட்ட காலங்களில் எங்களுக்கு இடையிலான கொள்கை இடையூறு இருப்பதால் என்று நாங்கள் இணைய தயாராக இல்லை என்று ரெண்டு பக்கம் ரெண்டு அணியாக பிரிந்து சென்றார்கள்.
கொள்கை நிச்சயமாக இந்த கொள்கை உடன்பாடு இல்லை என்பதற்கான ஒரு சின்ன ஒரு மெல்லிய கோடு தான் காரணம். என்ன நீங்களே சொல்லுங்க பாப்போம்.
ஏக்கிய ராச்சிய
ஏக்கிய ராஜ்யம் அந்த வசனத்தை தெளிவா நீங்க வரையறுங்கடா
யாரு ஏக்கிய ராஜ்யத்தை ஆதரிக்கிறார்கள், யாரு ஆதரிக்கவில்லை என்ற பெரிய ஒரு குழப்பம் நடைபெறுகிறதா இருக்கிறது. இது ஒரு பெரிய ஒரு பிளாஸ் அலாசல். நாங்கள் இதை இதை பற்றி பிறகு பார்ப்போம். தொடர்ச்சியாக இதை பெரிய காணொலிகள் தொடர்ச்சியாக நாங்கள் போட்டிருக்கிறோம், அதை பார்ப்போம்.
போட்டிருக்கான்.
அந்த ஐக்கிய ராச்சிய அதை எவருக்கா முடிவொன்று எடுக்கையா, யாருக்கு அதை ஆதரவு தெரிவிக்கிறீங்க, யார் அதை எதிர்க்கிறீங்க, அதுல என்ன மாற்றம் பெற வேண்டும்
ம். உண்மையிலே ஏக்கிய உண்மையிலே ஏக்கிய ராஜ்யம் என்ற வசனத்துக்கான தமிழ் மொழியாக்கமோ இல்லை சிங்கள மொழியாக்கமோ என்னென்று சரியாக வரையறுத்து கூறினால் கூறினால் கூட இந்த இணைவுக்கு சாத்தியப்பாடுகள் வரலாம்.
வரலாம். பட் அப்படி எக்கிராஜ்ய வரையறுத்தா கூட அது வரையறுத்தா கூட அது வந்து அதை யார் ஆதரிக்கிறார்கள் இல்லை என்றதில் கூட தெளிவில்லாமல் தான் மக்களை போட்டு குழப்பி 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 ஒரு சாம்பார் மாதிரி ஆக்கிதான் இந்த பாராளுமன்ற தேர்தலில் சரி அந்த பெரும்பாலான வாக்குகளை இழக்கக்கூடிய நேரம் ஏற்பட்டிருந்தது.
ம். ம். நிச்சயமா அந்த மக்களை குழப்புறம் மூலமாக தான் கூட தே
மக்களை குழப்பி தேசிய கட்சிகளுக்கு அதிகளவான வாக்குகளை பெற்றுக் கொடுத்ததுதான் மிச்சமே தவிர வேறு ஒன்றும் நடக்கவில்லை.
நிச்சயமா மக்களை மட்டும் குழப்பம் மாத்திரம் இல்லாமல் நீங்க வெளிநாட்டுக்கு அதிகப்படியாக சுற்றுப்பயணத்தை மேற்கொள்றதை குறைக்கிறதுக்காகவும் வந்து இந்த ஏக்கிய ராஜ்யத்துக்கு ஏக்கிய ராஜ்யம் என்ற விடயத்துல வந்து ஒரு இணக்கப்பாடு வந்தாலும் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த ஏக்கிய ராஜ்யம் என்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஏன்னா நீங்க வெளிநாடுகள்லையும் போய்
ஏக்கிய ராஜ்யத்தை என்றுமே தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதும் இல்லை. குறிப்பாக சிறுபான்மை மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம்.
ஆனால் அந்த ஐக்கிய ராஜ்யத்தை பற்றி ஒரு தெளிவின்மை அந்த அரசியல்வாதிகளும் சரி, இந்த அரசியல் கட்சிகள் அந்த ஐக்கிய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லது வந்து அந்த ஐக்கிய ராஜ்யக்கான விளக்கம் என்ன என்றது கூட அந்த அரசியல் கட்சிகள், தமிழ் அரசியல்வாதிகள் சரியான முறையில் முன்வைக்கல, மக்களுக்கு முன் வைக்கல என்ற ஒரு குற்றச்சாட்டு காணப்பட்டு வருகிறது.
ம்.
இதுக்கான ஒரு சிறந்த தீர்மானத்தை எடுத்து ஒரு தெளிவுபடுத்தலை கடந்த காலத்தில் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் ஆவணப்படுத்த போறோம் என்று சொல்லியிருந்தாங்க. அந்த ஆவணப்படுத்தலை ஒழுங்கா செய்து கொள்ளுங்கள் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு.
நிச்சயமாக இந்த அரசியல் அரசியல்வாதிகள் என்ற அடிப்படையில் வந்து மக்களின் பிரதிநிதிகள், அவங்க மக்களின் பிரதிநிதிகள் என்ற வகையில மக்களை அரசியல் படுத்தப்பட வேண்டியது படுத்த வேண்டியது இவர்கள கடைப்பாடு. இந்த கடைப்பாடின் காரணமாக தான் நாங்கள் இந்த முன்பை முன்வைக்கிறோம்.
கலைப்பாடு
இந்த அரசியலில் இருக்கிற சில சில வார்த்தை பிரயோகங்களுக்கான சரியான விளக்கம், அந்த சில கட்சி ரீதியான நடவடிக்கைகள் போன்றவற்றை தெளிவு வர மக்களுக்கு எடுத்து கூற வேண்டியது அரசியல்வாதிகளின் கடமை.
கொள்கை அதான் கடமை. இது எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், இது ஒரு பெரிய அலாசல், அதை தூக்கி மேலே வச்சுட்டு இங்க எடுத்துக்கொள்வோம்.
ம்.
அந்த கட்சிக்குள் முரண்பட்டு கொண்டே இருக்கிறார்களே, இவர்களோட கூட்டணி சாத்தியப்பாடா என்றுதான் நாங்கள் பார்க்கணும்.
ம்.
ஏனென்றால் கடந்த காலங்களை பார்க்கும் பொழுது இரு பெரும் ஆளுமைகள் என்று சொல்லலாம். யார் வடக்குல நாங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோமே, அந்த தமிழரசு கட்சிக்கு இடையில ஒரு மோதல் நிலைப்பாடு காணப்படுகிறதா என்றுதான் பார்க்க.
ஆஹா.
கிழக்கு பொறுத்த வரைக்கும் sanakiyan அவர்கள் வந்து ஒரு கருத்தை கூறுகிறார்.
ம்.
எங்களை பார்த்தா யாரு sumanthiran அவர்களை எடுத்துக்கொண்டால் sumanthiran அவர்களை இன்னொரு கருத்தை கூறுகிறார்.
sumanthiran
எதில் என்று பார்த்தால் ஜனாதிபதியின் வருகை அல்லது என்பிபி அரசாங்கத்துக்கோ ஏவிபி அரசாங்கத்துக்கோ இந்த ஆதரவு நிலைப்பாடு ஒன்று இருக்குதானே, அந்த நிலைப்பாட்டில் இவர்கள் வேறு வேறு திசையில் பயணிக்கிறார்களா, இவர்களுக்கு இடையிலான ஒரு கோஆர்டினேஷன், அதாவது ஒரு ஒரு கட்டமைப்பு இல்லையா என்ற ஒரு சந்தேகத்தை எழுப்பி இருக்கிறது.
ஜனாதிபதி வருகை. ம். ஒட்டுமொத்தமா எதிர்கட்சிகள் என்ற அடிப்படையில் நாங்கள் அரசாங்கத்தின் கொள்கையில எதிர்க்க மட்டும் இல்லாம சில சில விடயங்களை நாங்கள் அரசாங்கத்தோட ஒத்தும் போகிறோம். அந்த harini அவர்கள் அந்த நம்பிக்கை இல்லா.
நாங்கள் எதிர்நிலை கட்சிகளா இருக்கலாம், அந்த கரைநீர விடயங்கள் மற்ற ஜனாதிபதி அந்த யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்தார் தானே, அந்த நேரத்தில் வந்து sumanthiran அவர்கள் கூறியிருந்தார், இவர் என்ன அவருடைய சொந்த ஊர்ல நடக்காம இங்க அந்த அப்படி அவர் விமர்சனம்.
ம். ஓ. ஆஹா.
மற்றது வந்து அந்த காணி இழந்தவர்களை சிஐடியை கொண்டு விரட்டுவது விரட்டுவது.
ஓ.
மற்றது வந்து தெற்கிலே இருந்து தையிட்டு விகாரைக்கு வருகிற அந்த பௌத்த மத பௌத்த மதத்தவர்கள் வந்து இனவாதத்தை பரப்புவதாக பரப்புவதற்கு தான் வருகிறார்கள் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டது வந்து ஒரு தவறான கருத்து என்ற ரீதியில் sumanthiran அவர்கள் தெரிவித்திருந்தார்.
ஓ வருகிறார்கள் இன இனவாதி. அது தவறான கருத்து.
ஆனால் மறுபுறம் பார்த்தால் இந்த sanakiyan அவர்கள் தெரிவித்த கருத்துக்களின்படி பார்த்தால் அவர் சொல்லியிருக்கிறார், முதுகெலும்பிற்கு ஜனாதிபதி அவர்களுக்கு முதுகெலும்பிற்கு இந்த கருத்தை கூறுவதற்கு என்று ஒரு விதத்தில் சொல்லியிருக்கிறார்.
sanakiyan அவர்கள் ஏனடா வடக்குல ஜனாதிபதி விசேடமாக யாழ்ப்பாணத்துக்கு வருகிற இந்த ஜனாதிபதி இப்படியான கருத்துக்களை குறிப்பிட்டிருக்கார். இது இதுவரைக்கும் வேற எந்த ஜனாதிபதிகளும் குறிப்பிடாத கருத்தை தெரிவிக்கும் அளவுக்கு இவருக்கு முதலெம்பு உள்ள ஜனாதிபதியாக அவர் காணப்படுகின்றார் என்று தனது
ஓ என்னது தெற்கிலேருந்து வர்றவர்கள் இனவாதத்தை பரப்புவதற்கு தான் அல்ல மதவாதத்தை மதவாதத்தை பரப்புவதற்கு தான் வருகிறார்கள் என்பதனை ஒரு சிங்கள மொழியில் யாழ்ப்பாணத்தில் வைத்து ஜனாதிபதி ஒரு சிங்கள ஜனாதிபதி ஒருவரால் குறிப்பிட்டது வந்து ஒரு பாரிய விஷயம். அவர்களுக்கு ஒரு முதுகெலும்பு இருக்கு என்ற ரீதியில sanakiyan அவர்கள் தெரிவித்தார்.
அந்த வகையில நம்ம பார்க்கணும். sumanthiran அவர்கள் ஜனாதிபதிக்கு ஜனாதிபதி குறிப்பிட்ட கருத்துக்களுக்கும் ஜனாதிபதியின் இங்கே யாழ்ப்பாணத்தில் நட நடைப்பயணம் மேற்கொண்டதுக்கு எதிராக கண்டனம் வெளியிட்டார்.
கண்டனம் வெளியிட்ட வெளியிட்டிருக்கிறார்
அந்த எதிர்ப்பான கருத்தை வெளியிட்டார். அதே கட்சியை சேர்ந்த sanakiyan அவர்கள் ஜனாதிபதியின் சிறந்தவர், ஜனாதிபதி முதுகெலும்புள்ளவர், தைரியமானவர் என்ற வகையில புகழ் பாடியிருக்கிறார்.
என்று ஒரு புகழ் பாடியிருக்கிறார் அவர். அப்ப இவர்கள் ஒரு கட்சியில இருக்கிறார்கள், ஆனால் பாராட்டுகள் வந்து பல விதத்தில் இருக்கிறது. ஏற்கனவே வடகிழக்கு இருந்ததை வடக்கு கிழக்கு பிரிச்சு வச்சிருக்கோம். இது இப்ப திரும்பவும் தமிழரசு கட்சி தங்களுக்குள்ள பிளவுபட்டிருக்கா, வடக்கு கிழக்கு என்று தான் பிளவுபடுகிறதா என்று பார்க்க தோணுகிறது.
ம்
ஆனால் நடைமுறையில பார்த்தால் அது இல்லை என்றால் sumanthiran அவர்களுக்கும் sanakiyan அவர்களுக்கும் ஒரு நெருங்கிய நட்பு இருக்கு.
ம்
ஆனால் இவர்களுக்கு இடையிலான அந்த தொடர்பு மற்ற ஒரு கொள்கை ரீதியான விளக்கங்கள் இல்லையா, அல்ல ஒரு கட்சியில இருந்து கொண்டே வேறு வேறு கருத்துக்களை வெளியிடுறார்களே, அப்ப அடிக்கடி இவங்க தலை தொலைபேசியிலே கூட கதைக்கிற இல்லையா என்றுதான் சந்தேகமா இருக்கிறது.
ம்
ரெண்டுமே ஒரு அணியில் தான் இணைத்து பார்க்கப்படுகிறார்கள்.
நிச்சயமாக அவர் அந்த
ஆயினும் அந்த மக்கள் மத்தியில் வைக்கின்ற முன் கருத்துக்கள் வந்து சரியான முறையில ஒரு ஒருமைப்பாடு இருக்கணும். இல்லாத இவர்களுக்கு இடையிலேயே பிளவு இருக்கு, இவர்களுக்கு இடையிலேயே ஒரு ஒருமைப்பாடு இல்லாத பட்சத்தில் இவர்கள் எவ்வாறு மக்கள் சார்ந்த விடயத்தில் ஒரு தெளிவுடன் செயற்படுவார்கள் என்ற ஒரு சந்தேகத்தை மக்கள் மத்தியில் உருவாக்கப்பட்டிருக்கிறது
உருவாக்கப்பட்டிருக்கு. அதை தாண்டி மொயின் இதுல பார்க்க வேண்டிய விடயம், தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில வெளியிலிருந்து பார்க்கும்போது இரண்டு இரண்டு பிரிவுகள் காணப்படுகின்றன. ஒன்று வந்து sumanthiran தலைமையிலான அணி, இன்னொன்று வந்து கிளிநொச்சியை சொந்த சொந்த இடமாக கொண்டவரனுடைய அணி என்று குறிப்பிடப்படுகின்றது.
என்று சொல்லப்படுகிறது. அணி என்று ஏற்கனவே குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இப்படியான பிளவுகள் தமிழரசு கட்சிக்கு உள்ளே இருக்கும்போதோ வெளியில இருந்து வந்து கூட்டணிக்கு நாங்க தயாரா இருக்கிறோம், நாங்க தயாரா இருக்கிறோம் என்ற பேச்சுவார்த்தைகளும் வந்து கொண்டிருக்கு.
உண்மையிலேயே இந்த தமிழ் கட்சிகள் என்று வரும்போது மக்களுக்கு ஒரு உரிமை இருக்கு, ஏனென்றால் அது எங்களுக்கான கட்சிகள் என்று பார்க்கணும்.
ஆ
அப்ப இந்த விடயங்கள் வந்து மக்கள் கேள்வி கேட்கிறார்கள், என்னண்டு நீங்க ஒற்றுமையா இருங்கோ, கடைசி வரைக்கும் ஒற்றுமையா இருங்கோ, ஒற்றுமையா இருங்கோண்டே கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள்.
இந்த ஒற்றுமையை தான் தமிழ் மக்கள் எதிர்பார்க்கணும்.
நீங்கள் ஒற்றுமையா இருப்பது மட்டுமில்லை, ஒற்றுமையான கருத்துக்களை வெளியிடுங்கள், ஒற்றுமையாக இணைந்து கொள்கைகளை உருவாக்கி வெளியிடுங்கள் என்பது கூட மக்களுடைய கருத்தாக காணப்படுது. இதே இடத்துல sanakiyan அவர்கள் இன்னொரு முக்கியமான இட கருத்துக்கு தெரிவித்திருக்கிறார். அந்த பாராளுமன்ற உரையில என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் தேவையற்ற சொந்த கதைகளை கதைக்கிறார், அது யார் என்று நாங்கள் சொல்லவில்லை, நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள்.
ஆ ஆ என்னடா என்னடா அதே பாராளுமன்ற உரையில் தான் சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது சொந்த கதையை சொல்லி
யார் சொந்த கதை என தன் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கு எதிர் விமர்சனம் ஆற்றியிருந்தார்,
எதிர் ஆற்றியிருந்தார்கள். அப்ப அந்த அந்த கருத்தின் அந்த கருத்தை எதிர்கொள்ளும் விதமாக தான் இந்த sanakiyan அவர்கள் இந்த கருத்தை வெளியிட்டிருந்தார். அதை வந்து கல்வி ஒத்திவைப்பு பிரேரணை, கல்வி சம்பந்தமான ஒத்திவைப்பு பிரேரணை சம்பந்தமான விடயங்கள்ல வந்து கல்வியை பற்றி கதைக்காம நீங்க என்ன உங்களோட சொந்த பிரச்சனை கதைக்கிறது, மக்கள் உங்களை அனுப்பியிருக்காங்க, நீங்க சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு மக்களுக்கான சேவையை செய்ய ரெடியாகுங்க, நீங்க எப்படியா செய்யாதீங்க இந்த மாதிரி குறிப்பிட்டிருக்காரு.
வெளியிட்டிருக்கிறார்களா? சொந்த பிரபு கதைகளை வச்சு கொண்டிருக்கிறீங்க. என்ன வயே தன்னுடைய கருத்தை அப்ப அப்ப இந்த இடத்துல தான் அப்ப அந்த கூட்டணி மீண்டும் நாங்கள் வலியுறுத்தணும்னா அந்த manivannan அவர்கள் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த தேர்தலுக்காக கூட்டணி சேர்க்க வேண்டதான் மக்களுடைய கருத்தா இருக்கு. மக்களுடைய தேவைகளை அறிந்து சிறுபான்மை மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அல்லது நாட்டில் ஒரு நிலையான ஒரு அபிவிருத்தி, சமாதானம், நல்லுறவை ஏற்படுத்துவதற்காக உங்களுடைய ஒன்று இணைவு இருக்க வேண்டும் என்றுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் காணப்படுகிறது.
ம் இருக்க வேண்டும்.
ஆகவே இது தொடர்ச்சியாக நடைபெற்றிருக்கிறது. அப்ப இந்த அலாசலை இன்னும் ஒரு பக்கம் வைத்து விட்டு அடுத்ததாக வந்து இந்த harini அவர்களுடைய அலாசலை எடுத்தால், harini அவர்கள் போய் கேட்டிருக்காங்க, ஐயா நான் அங்கேருந்து ஓடோடி வந்திருக்கிறேன், எங்கேயா எனக்கு எதிரான அந்த நம்பிக்கை இல்ல அப்புறம்
நிச்சயமா மொயின்ராஜ், கடந்த காலங்களில் harini Amarasuriya அவர்கள் வெளிநாட்டு சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு மேற்கொண்டிருந்தார். அந்த அவர் வந்து வெளிநாட்டு சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு கொண்டு மேற்கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலும் சரி, அதுக்கு முந்தைய சந்தர்ப்பத்திலும் சரி, எதிர்க்கட்சிகளால் அவருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்போகிறோம் கொண்டு வரப்போகிறோம் என்று சபையிலும் சரி, வெளி ஊடகவியலாளர் சந்திப்புகளிலும் சரி சொல்லியிருந்தார்கள்.
அதுக்கு கூட தமிழ் தமிழரசு கட்சியோ அல்லது சைக்கிள் கட்சியோ எதிர்ப்பு தெரிவித்தாங்க. நாங்கள் இதில் நாம் சைன் வைக்க மாட்டோம், இது ஒரு அப்பட்டமான ஒரு விடயம், அவருக்கு மீது தேவையற்ற விடயங்களை தெரிவித்தா குற்ற மாட்டோம் என்று தமிழ் கட்சிகளும் நிராகரித்திருந்தது.
ம் சேர் பூசல்களை மேற்கொள்ள மாட்டோம் என்று நிராகரித்திருந்தார்கள். அந்த வகையில வந்து அவர் வெளிநாட்டு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட மேற்கொண்ட சந்தர்ப்பத்தில் எப்படியான வேலைகள் நடந்திருந்தாலும் அவர் வெளிநாட்டு சுற்றுப்பயணங்களை முடித்து கொண்டு பாராளுமன்ற அமர்வுக்கு உடனடியாக ஓடி வந்திருக்கிறார். அந்த ஓடி வந்த சந்தர்ப்பத்தில் வந்து
நான் ஓடோடி வந்திருக்கிறேன், நீங்க எனக்கு எதிராக நம்பிக்கை இல்ல பிரேரணை கொண்டு வரேன்ட்டு நீங்க எங்க அது இப்ப தாங்கோ என்ற மாதிரி
நான் நான் தைரியமா தான் வந்தேன். இந்த நம்பிக்கையில பிரேரணை எனக்கு எனக்கு வைப்பாங்க, நீங்க என்ன நீங்க என்ன ஏமாத்திட்டீங்களே என்ன மாதிரி தன்னுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்கார்.
ஐயா நான் ஆசையா வந்திருக்கிறேன் கவனமா வந்து அப்படி மாத்திட்டீங்களே என்ற மாதிரி அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்.
ஆனா அது மட்டுமல்ல, அவர் தைரியமா சொல்லியிருக்கார், நான் எப்ப வேணுமானாலும் வீட்டுக்கு போக தயார். நான்
ஆனால் அதில் அவர் விடயத்தை சொல்லியிருக்கிறார், அது நடைமுறையில உண்மையான பிரதமராக இருந்தால் அவர் தான் இருக்க வேண்டும், மக்கள் விரும்பினால் நாங்கள் பதவியை விட்டு செல்வதற்கு தயார் என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கார்.
ம் ம் தயார்.
அவர் அந்த அவர் அவர் அது கருத்தை தெரிவித்திருந்தாலும் அவர் போவாரா இல்லையான்ற கேள்வியை தாண்டி உண்மையிலே ஒரு பிரதமரோ அல்ல ஒரு நாட்டின் தலைவரோ மக்கள் நிராகரித்தால் வீடு செல்ல வேண்டும்.
ம்
இல்ல நான் போக மாட்டேன், புடிச்சு கொண்டுதான் இருப்பேன், மக்கள் நிராகரித்தாலும் இல்ல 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 கட்சியை உடைத்தாலும் சரி நாட்டுல ஆட்சியை உடைத்தாலும் சரி நான் போக மாட்டேன் என்று பிடித்துக் கொண்டிருப்பது வந்து மக்களுக்கு செய்கின்ற ஒரு துரோகம்.
துரோகம். அப்படியானவர்களுக்கு கடந்த கால கடந்த காலத்தில் மக்களும்
உண்மையிலே யாரையும் வீட்டுக்கு போகணும்னு சொல்றதுக்கான அதிகாரம் இல்லை, அது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் மக்களுடைய நன்மை இதுதான் என்றால் அவர்கள் வீட்டுக்கு போகத்தான் வேண்டும்.
ம்
இது தொடர்பான அலாசல்களை மேற்கொள்வதற்கு நாங்கள் எதை காண வேண்டும்?
யாழ்றா Politics.
நன்றி, வணக்கம்.
நன்றி.